வணக்கம் மக்களே, நாம் அந்த ஆரோக்கியமான பதிவில் சீதாப்பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். சீதாப்பழம் பழங்கள்லேயே தனிப்பட்ட சுவையும் மனமும் கொண்டதாக இருக்குது. சீதாப்பழத்தினுடைய தோல், விதை, இலை, மரப்பட்டை என எல்லாமே மருத்துவ குணங்களை கொண்டது தான். சீதாப்பழம் குளுக்கோஸ், சுக்ரோஸ் இரண்டுமே கொண்டிருக்கிறதால உடனடியாக நம்மளுடைய உணவுகளுக்கு எனர்ஜியை கொடுக்கும், அந்த ஆற்றலை வந்து கொடுக்கும். சீதாப்பழத்தில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு, அது என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நம்ம தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சீதாப்பழம் பிபின்னு சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் நமக்கு சரி பண்ணிடும். சீதாப்பழத்தில் அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் சத்து இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஊட்டச்சத்துக்கள். ரத்த நாளங்களினுடைய விரிவாக்கத்தை ஊக்குவிக்கும். இதனால் நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்படும் பொழுது நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதயத்திற்கு தேவையான சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீராக இருக்கும். அப்போது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு ஏற்படாது. ஸோ இதயம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாலும் அந்த ஹை பிபி என்று சொல்லக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை நம்ம வந்து குறைத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, அதிகமாக மெக்னீசியம் உட்கொள்ளக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ரத்த அழுத்தம் வருவதற்கான ஆபத்து குறைவாக இருக்கும்ன்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மெக்னீசியம் சத்து சீதாப்பழத்தில் இருக்குது. இதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தம், அந்த ஹை பிபி ப்ராப்ளம் இருந்தாலுமே அல்லது குறை ரத்த அழுத்தம், லோ பிபி ப்ராப்ளம் இருந்தாலும் அனைவருமே சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ஒட்டுமொத்தமாக பிபி பிரச்சனையிலிருந்து விடுபட்டு விடலாம். செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது சீத்தாப்பழம். ஒரு கப் அளவில் இருக்கக்கூடிய சீத்தாப்பழ விழுதுல 5 கிராம் அளவுக்கு ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து இருக்குது. சீத்தாப்பழத்தில் நார் சத்தும் தாமிர சத்தும் சீரான அளவில் இருக்கிறதால இது செரிமானத்திற்கு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக சீத்தாப்பழம் வந்து மலச்சிக்கலை நமக்கு வராமல் தடுக்கும், மலச்சிக்கல் பிரச்சனையை குணமும் படுத்தும். குறிப்பாக இன்னும் வந்து பார்த்தோம்னா சீத்தாப்பழம் நம்மளுடைய குடல் இயக்கத்தை சீராக்கி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை மேம்படுத்தும். சீத்தாப்பழம் ஜீரண சக்தியை நமக்கு அதிகரிக்கிறதால பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றல் போன்றவை நமக்கு வந்து குணப்படுத்தப்படும். இன்னும் குறிப்பாக பார்த்தோம்னா நம்மளுடைய உணவுகள் செரிமானம் ஆகாமல் இருக்கிறதால தான் இந்த அஜீரணம் தொடர்பான பிரச்சனை, பித்தம், வாந்தி, பேதி, தலை சுற்றலாம் ஏற்படும். ஸோ நம்ம இந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபட்டலாம். சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொண்டோம்னா அதில் இருக்கக்கூடிய நார்சத்து மூலமாக நம்ம சாப்பிட்ட உணவுகள்லாம் செரிமானம் ஆகிடும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் மூலமாக வெளியேற்றப்படும். ஸோ குடல்களில் அந்த கழிவுகள் வெளியேற்ற போகாமல் ஏற்படுவதால் ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல், இந்த மாதிரி வயிற்று வலி, வாயு பிரச்சனை, இந்த மாதிரி வயிற்று பொறுமல் பிரச்சனை எதுவுமே நமக்கு இருக்காது. செரிமான மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் சீதாப்பழம் உதவி புரியும். மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியது சீதாப்பழம். சீதாப்பழம் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. மனநிலையை சீராக்க உதவக்கூடிய செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள் நமக்கு வந்து சுரக்க ஆரம்பிக்கிறதுக்கு விட்டமின் B6 ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த விட்டமின் B6 வந்து சீத்தாப்பழத்தில் இருக்குது. ஏன்னா இந்த விட்டமின் B6 தான் உங்களுக்கு குறைஞ்சிச்சு அப்படின்னா மனநிலை கோளாறுகள் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ விட்டமின் B6 வந்து மன அழுத்தத்தை உங்களுக்கு குறைக்க செய்யும். இது குறித்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரிசர்ச்சில் என்ன சொல்கிறாங்கன்னா, விட்டமின் B6 யார் ஒருத்தவங்களுக்கு குறைபாடாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்லாம் இன்னும் டபுள் மடங்காக இருக்குன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் விட்டமின் B6 உங்களுடைய உணவுகளில் உங்களுடைய உடலில் நீங்கள் அதிகரித்துக் கொள்வதன் மூலமாக மனச்சோர்வு வரக்கூடிய அந்த அபாயத்தை நீங்கள் குறைத்துக்கலாம். இதுக்கு சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் B6 தான் உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அப்போ வந்து செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்கள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஹார்மோன்களை சுரக்க வச்சு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி அதில் ரத்த ஓட்டத்தை சிறப்பான நிலையில் பாய வைக்கும் போது நீங்கள் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அன்றைய நாளை நீங்கள் சிறப்பாக தொடங்குவீங்க. மன அழுத்தமே உங்களுக்கு இருக்காது. மன இறுக்கம் இந்த மாதிரி படபடக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்காது. உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் அதிகரிக்கிறதுக்கு சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க உடல் எடையை எப்படியெல்லாம் நம்ம குறைக்கலாமோ அது போலவே ஆரோக்கியமாக நம்மளுடைய உடல் எடையை எப்படியெல்லாம் அதிகரிக்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணணும். இல்லைன்னா நம்ம கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட போய் நம்மளுடைய உடலில் அதிக கொழுப்புகள் சேர்ந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஆகாமல் ஆரோக்கியமாக உடல் எடையை நம்ம வந்து அதிகரிக்கணும் அப்படின்னா சீத்தாப்பழம் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஃபுட்டாக இருக்கும். சீத்தாப்பழத்தில் அதிக ஊட்டச்சத்துக்கள், சரியான அளவில் கார்போஹைட்ரேட்டுகள், புரோட்டீன் என்று சொல்லக்கூடிய புரதங்கள்லாம் நிரம்பி இருக்குது சீத்தாப்பழம். ஸோ சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து நம்ம சாப்பிடுவதன் மூலமாக ஆரோக்கியமாக நம்மளுடைய உடல் எடையை அதிகரித்து செய்து கொள்ளலாம். சீத்தாப்பழத்தோட தேன் கலந்து சாப்பிடுங்க. இதில் குறிப்பிட்ட அளவு உங்களுக்கு கலோரிகள் நிறைந்திருக்கிறதால உடல் எடையை பக்காவாக உங்களுக்கு வந்து அளவுக்கு அதிகமாகலாம் கொண்டு போகாமல் கரெக்டான லெவலில் உங்களுக்கு வைத்திருக்கும். ஆஸ்துமாவை வந்து க்யூர் பண்ணக்கூடியது, சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட வைக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் விட்டமின் B6 கொண்டு இருக்கின்றதை முன்னாடியே பார்த்தோம். இது மூச்சு குழாய் அழற்சியை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆஸ்துமாவை தடுக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். நுரையீரல் தொடர்பான சிக்கல் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சீத்தாப்பழம் நன்மை தரும், அந்த பிரச்சனையை க்யூர் பண்ணிடும். விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து சீத்தாப்பழத்தில் இருக்கிறதால சளி பிடிக்குமோ அப்படின்னு நீங்கள் பயப்பட வேண்டாம். சீத்தாப்பழத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்களுடைய சளியை வந்து க்யூர் பண்ணிடும். சீத்தாப்பழம் வந்து குளிர் காய்ச்சல் இருக்கிறவங்களை எடுத்துக்கொள்ளும் போது அந்த ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணிக்கலாம். ஆஸ்துமா, காச நோய், மூச்சு திணறல், மூச்சு விடுதலை சிரமம் இருக்கிறவங்க, சளி தொந்தரவுகள் இருக்கிறவங்களாம் தொடர்ந்து சீத்தாப்பழத்தை சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்கும். நுரையீரல் அவங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் அவங்க விடுபட்டு விடலாம். எலும்பு பலமடையக்கூடியது சீத்தாப்பழம். ஸோ எலும்புகளை பலமடைய வைக்கக்கூடியது தான் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சீத்தாப்பழம். சீத்தாப்பழம் உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது, இதயத்திற்கு பலம் கொடுக்கும். கால்சியம் சத்து சீத்தாப்பழத்தில் நிறைந்திருக்கிறதால எலும்புகள், பற்கள், தசைகள் நமக்கு வலுப்பெற ஆரம்பிக்கும். தசைகள் வலுப்பெறுவதால் தசைப்பிடிப்பு இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலமாக இன்னும் தசைகளை வலுவடை வைத்துக் கொள்ளலாம். தசைகளினுடைய இயங்கு செயல்பாடு ஆரோக்கியமான முறையில் இருக்கும். தசைகளினுடைய இறுக்கங்கள் எதுவும் இல்லாமல் அழகான முறையில் அது வந்து தளர்த்தப்படும். ஸோ குறிப்பாக கால்சியம் சத்து இருந்திருக்கிறதால பற்கள் வலுப்பெறும். ஈறுகளை ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது போன்ற பிரச்சனை இருக்காது. எலும்புகள் வலுப்பெறும்போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது.
நீரிழிவு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் சீத்தாப்பழத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற ஒரு கான்ட்ரிபியூஷன் வந்து போயிட்டுருக்கு. ஸோ குறிப்பாக அது வந்து ஒரு கான்ட்ரவர்சியான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். நீரிழிவு நோயாளிகள் வந்து சீத்தாப்பழம் சாப்பிடலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து பலருக்கும் இருக்குது. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, சீத்தாப்பழம் குளுக்கோஸ் மற்றும் ஃப்ரக்டோஸ் கொண்டு இருக்கிறதால இது வந்து இயற்கையான சர்க்கரைகள், இதை நம்ம சாப்பிட்டோன்னே உடனே நமக்கு எனர்ஜி கிடைக்கும், நம்மளுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவும் அதிகரிச்சிடும் அப்படின்றத குறிப்பிட்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, சீத்தாப்பழம் வந்து கிளைசமிக் குறியீடு 54 தான் கொண்டிருக்கு. ஸோ இது வந்து சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம், அவங்களுக்கு இது ஒரு நல்ல பழம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க கடுமையான உணவு பழக்க வழக்கத்தை மேற்கொள்ளணும். ஸோ அப்போ எந்த கிளைசமிக் கொண்டிருக்கக்கூடிய உணவு குறியீட்டுக்கு கீழே அவங்க சாப்பிடணும் அப்படின்னா, லோ கிளைசமிக் உணவில் 55 மற்றும் அந்த 55க்கும் குறைவான அளவில் இருக்கக்கூடிய உணவுகளை தான் அவங்க எடுத்துக்கணும் அப்படின்றத நிபுணர்கள் பரிந்துரைக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து சீத்தாப்பழம் 54 தான் லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டது. அதனால் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினோட அளவு கண்ட்ரோல் ஆகப்படும். இதுக்கு காரணம் சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து. உங்களுக்கு வந்து நீரிழிவு இருந்து நீங்கள் சீத்தாப்பழத்தை சாப்பிடணும் அதிக பிரியம் கொண்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு முறை உங்களுடைய மருத்துவரினுடைய ஆலோசனை பெற்றதுக்கு அப்புறம் கூட நீங்கள் சீத்தாப்பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய பிளட்டில் சுகரோட அளவு எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிட்டதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நீங்களாவே ஒரு அசியூம்ஷனுக்கு வந்து போயிடக்கூடாது. சீத்தாப்பழம் வந்து பெண்களுக்கு ஏற்ற ஒரு பழமாக இருக்குது. இது பெண்களுக்கு கருவுறுதலை மேம்படுத்தும். பொதுவாகவே சீத்தாப்பழம் அனைவருக்கும் சோர்வு உணர்வை வந்து குறைக்கும். எரிச்சலை வந்து அனைவருக்குமே சீத்தாப்பழம் வந்து குறைக்கும். மூளை ஆரோக்கியத்தை சீத்தாப்பழம் நமக்கு மேம்படுத்தும். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னா, நரம்புகள் இருக்கக்கூடிய, குறிப்பாக மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை நமக்கு தளர்த்தி நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாய வைக்கும். இதனால் நமக்கு வந்து எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவையெல்லாம் கிடைக்கும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் சரியாயிடும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி வியாதிகள், அந்த வியாதிகளை வருவதை தடுக்கிறதுக்கு பெரும் பங்கு வந்து சீத்தாப்பழத்துக்கு இருக்குது. அந்த ப்ராப்ளத்தை சீத்தாப்பழம் நமக்கு கம்மி பண்ணிடும். ஸோ மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமெல்லாம் இல்லாமல் மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு சீத்தாப்பழம் எடுத்துக்கொள்ளலாம். கண் பார்வையும் சீத்தாப்பழம் நமக்கு மேம்படுத்தும். ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படக்கூடிய கண்கள் சார்ந்த பல விதமான பிரச்சனைகளை ஊட்டச்சத்து நமக்கு கொடுத்து அதை நிவர்த்தி பண்ணிட்டு கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கண்கள் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து மீண்டும் வராமல் தடுக்கக்கூடியது தான் சீத்தாப்பழம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் சீத்தாப்பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் தான். அந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் வந்து சீத்தாப்பழம் வந்து கொண்டு இருக்கிறதால இந்த அளவுக்கு நன்மைகளை நமக்கு கொடுக்குது. ஸோ குறிப்பாக வந்து விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, vitamin B complex, vitamin A, நார் சத்து, மெக்னீசியம், கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, புரதச்சத்து, தாதுச்சத்து, இனிப்புச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்புச்சத்து எல்லாமே நிறைந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய சீதாப்பழத்தை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.